அராலி சந்தியிலிருந்து குறிகாட்டுவான் துறை வரையான வீதி புனரமைப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வேலணை, புங்குடுதீவு, நயினாதீவு மற்றும் நெடுந்தீவுக்கு செல்கின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற பிரதான வீதி பல வருடங்களாக திருத்தி அமைக்கப்படாமல் இருந்தமையால் குறித்த இடங்களுள்ள மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வந்த நிலையில் தற்போது வீதி செப்பனிடும் பணிகள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் ஆரம்பித்திருப்பது பாராட்டத்தக்கது. இருப்பினும் இது இவ்வீதிக்கான முழுமையான புனரமைப்பு பணி என்று கூற முடியாது. காரணம், ஏற்கனவே காணப்படுகின்ற வீதிக்கு மேல் மட்டுப்படுத்தப்பட்ட காப்பெட் மாத்திரமே தற்போது இடப்பட்டு வருகின்றன. இவ்வீதியானது வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்மன் ஆலயம், நயினாதீவு நாகவிகாரைக்கு பெருமளவிலான அடியார்கள் சென்று வருவதுடன் நெடுந்தீவில் காணப்படும் சுற்றுலா தளத்திற்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் செல்லும் பிரதான வீதியும் இதுவாகும். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு உரித்தான இவ்வீதி 70 வருடங்களுக்கு பின்னர் செப்பனிடப்பட்டு வருகின்றது. இதுவரை காலமும் குறித்த வீதி புனரமைக்கப்படாமல் இருந்தமைக்கு இலங்கை அரசாங்கமும் தமிழ் அரசியல்வாதிகளும் துறை சார்ந்த அதிகாரிகளுமே பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.